ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட் ஹவுஸில் நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத தான் வந்துட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லெவன் தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து போட் ஹவுஸ் வந்து ரீச் ஆனோம். செக்இன் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு போனதும் welcome drink வந்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வந்து போட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கிறப்ப எங்கள் கூடயே வந்து நிறைய போட் ஹவுஸ் வந்து வந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்தது. ரெண்டு பேர் ஸ்டே பண்ணுற போட்டில் இருந்து பத்து இருபது பேர் ஸ்டே பண்ணுற போட்டு வரைக்குமான அந்த போட்டோட சைஸ் வந்து வேரியாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இந்த போட்டுக்கு இந்த போட்டு பெட்டராக இருக்குது, இந்த போட்டுக்கு இந்த போட்டர் அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீட்பேக்கு அண்ட் சஜஷன்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிட்டு வேடிக்கை பார்த்துட்டே நல்லா டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது இந்த ட்ரிப்பில். மதியம் லஞ்சு வந்து ஃபிஷ்ஷு, ரைஸு, சாம்பார், ரெண்டு பொரியல், அதுக்கப்புறம் ரசம், தயிர் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டோம், நல்லாவே நல்லாவே இருந்தது. சின்ன சின்ன போட்லலாம் வந்துட்டு நிறையா ஸ்நாக்ஸு அந்த மாதிரியெல்லாம் விற்றுட்டும் போனாங்க. வேணும் அப்படின்னா அவங்கள கூப்பிட்டோம் அப்படின்னா வந்து பக்கத்துலேயே வந்து அவங்க சேலும் பண்ணிட்டும் போகிறாங்க. ஆக்சுவலி நாங்கள் போயிட்டு இருந்தப்போ ஸ்பீட் போட்லலாம் வந்து ஸ்பீட் போட்டுக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. இப்போ ரெட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. பட் ஆனால் நாங்கள் யாருமே வில்லிங்காக இல்லை அப்படிங்கிறதுனால அவர் ரேட்டு கேட்டுட்டு அவர் வந்து போயிட்டார்.
இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஃபிஷ் வாங்க போகிறோம். ஃபிஷ் வாங்க போகிறோமா, சும்மா பார்க்க போகிறோமா? ரேட்டு வந்து விசாரிக்க போகிறோம். அது எப்படியும் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
தள்ளுங்க தள்ளுங்க, சைடு மிரர் மறைக்குது.
சைடு மிரரா என்ன
இதுக்குதான் படிடா படிடான்னு சொல்றேன்.
எது பரமா படிடா. ஏன் நிஜமாவே வச்சிருக்காங்க போல. ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு இல்லையா, அதனால யாராவது.
இந்த கடையில் தான் வந்துட்டு இளநீ குடிச்சிட்டு வேணுங்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். பட் ஆனால் ஃபிஷ்ஷு வந்து வாங்கலை, ஏன்னா ரேட் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுனால போட்டில் கொடுத்த ஃபிஷ்ஷே வந்து போதும் அப்படின்னு சொன்னதுனால எதுவும் பை பண்ணலை. அதனால் ஜஸ்ட்டு இளநியும் கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி மட்டும் வாங்கிட்டு போட்டுக்கு அகைன் ரிட்டன் வந்துட்டோம். ஸோ அகைன் இப்போ வந்து போட்டு வந்து கிளம்பி மறுபடியும் உள்ளே கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி ஒரு நாலு ரோடு இருந்தது அப்படின்னா ஆப்போசிட்டில் அப்புறம் ரைட் அண்ட் லெஃப்ட்டு அந்த மாதிரி ரோடு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு மாதிரி ஒரு ரெண்டு சைடு ஊர் இருக்குது, கிரா வீடெல்லாம் இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம ஒரு வழி மாதிரி இருக்குது. அது மாதிரி ரைட் ஹேண்ட் சைட்லேயும் ஒரு வழி மாதிரி இருக்குது இல்லையா, அந்த சைடும் left and left side and right side ரெண்டு பக்கமுமே வந்து வீடுங்க வந்து இருக்குது. ஸோ இது ஆக்சுவலி வந்து ஒரு தண்ணியிலேயே போட்ட ஒரு பாதை மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டுருக்கப்ப நல்லாவும் இருந்தது.
ஈவினிங் டைம் ஒரு சூடான காஃபியோட ஒரு சுவையான ஒரு வெங்காய பக்கோடா வந்து கொடுத்தாங்க. ரெண்டுமே வந்து அல்டிமேட்டாக இருந்தது.
சச்சா, ரொம்ப கேவலமா இருக்கியா? ஆஹா. ஆ, ஆ, இதுன்னா ஓகே.
அண்ணே ரொம்ப ஜாஸ்தி என் பொண்டாட்டி செருப்பால் அடிப்பானே.
ஏய்யா, நல்ல பஸ் வாங்குறதுக்கு நாலு செருப்படி வாங்கிட்டு போனா என்ன தப்பு?
ஆ சரி ஓகேண்ணே.
ஓகே பண்ண. ஆ போதும் விடு.
இங்கேருந்து இப்போ தனியாக ஒரு போட் எடுத்து நம்ம வந்து கிளம்பி சன்செட் பார்க்கறதுக்கு வந்து போகிறோம்.
ஒரு வழியாக அந்த போட்டு ஓனர்கிட்ட வந்துட்டு கடைசியாக வந்து துண்டு போட்டு பேசி ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து பேசி முடிச்சிட்டாப்புல. அதனால் இப்போ ரெட்டு ஒன் ஃபிஃப்டி அப்படின்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பத்து பேருக்கும் வந்து நாங்கள் வந்து கொடுத்தோம்.
Friends, Alapuzha starting friends.
If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish.
போயிடுச்சு, கொஞ்சம் போயிடுச்சு. சரியான மழை.
போயிடுச்சு, எல்லாமே அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு.
அப்படி போயிடுது அந்த தண்ணிக்கு அதுக்கும்.
அப்பாடா, இப்பதான்
ஆமா, நல்லா இருந்துச்சு. ஆனா
எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்?
ரகுல எங்க நனையாம வந்துட்டு இருக்கீங்க? எங்க கண்ணாடி பறந்துடாம காத்தடிக்குது.
ரகு ரகு ப்ரோ காத்துல அப்படி போயிட்டு இப்படி வராரு.
என்ன அப்புறம் காத்துக்கு அடிச்சுட்டு இங்கிட்டு வர்றீங்க?
நாங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் சரியான மழை. மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு வெயில் அடிக்குது. என்ன கிளைமேட்னே தெரியலங்க, அப்படி இருந்தது. அகைன் நாங்கள் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிளம்பி அகைன் பெரிய போட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ இனி போயிட்டு போட் ஹவுஸில் வந்து ரெஸ்ட்டு தான். சர்ச்சுக்கு வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெதர் வந்து மாற்றி மாற்றி வருது, காற்று அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டு கூட்டிகிட்டு போகல. ஸோ நாங்கள் வந்து ரிட்டன் வந்து போட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். சாட்டர்டே மார்னிங் எழுந்து சன்ரைஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக மழை, செம்ம மழை அடித்து ஊற்றுனது. இதுவுமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து மழையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. நினச்சி பாருங்கள், மழை பக்கத்தில் ஒரு போட் வந்து மூவிங்கில் இருக்குது. அந்த டைமில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். வேறு லெவலில் இருந்தது. ரெயின் ப்ளஸ் அந்த போட் மூவிங்கோட சேர்ந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து சாப்பிட்டது இன்னும் வேறு லெவலில் ஃபீலாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாகமானில் மீட் பண்ணலாம். Until then bye from trip of girl.
மேப் இதோ இதான் பனிப்பள்ளம். நாம இப்ப இங்கதான் இருக்கோம். இந்த வழியா போனா பதினாலாம் காட்டை தாண்டி
பக்கத்துலயே ஒயின் ஷாப்பு.
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட நான் பாராட்டுறேன்.
எனக்கு மட்டுமே தெரிஞ்ச குறுக்கு வழி ஒண்ணு இருக்கு. இப்ப நாம இருக்கிற பனிப்பள்ளத்துல இருந்து இந்த மலைப்பாதை வழியா போனா கொஞ்ச தூரத்துல முத்தேரி வந்துரும். அங்க இருந்து கல்லாடு மலை, அடுத்து வெட்டுப்பாறையை தாண்டினா எதிர்கரையில இருக்கிற மேகமலைக்கு.
ரோடு ஒண்ணு வரும், சர்ச்சு வரும். சர்ச்சு பக்கத்துலயே ஒரு ஒயின் ஷாப்.